ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் ரத்தத்தை நல்லா சுத்தம் பண்ணக்கூடிய கீரையான பாலக்கீரையை வச்சு பாலக் பன்னீர் எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஓரளவு தண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்க அளவுக்கு. கொஞ்ச நேரத்தில் தண்ணி சூடு ஏறினதும் ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி 2-3 முறை கழுவி எடுத்திருக்கேன். அதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பை சிறுதீயில் வச்சு ஒரு நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும். உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கீரையை எடுத்து தனியாக ஆற வச்சிடுங்க. அதுக்கடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இங்கே நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு அதை தட்டி அந்த வெங்காயத்தில் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் அப்படியே இறங்கும். நம்ம சாப்பிடும் போது இஞ்சி துண்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது 2 பெரிய சைஸ் தக்காளியை ஒரு டீஸ்பூன் சோம்போடு சேர்த்து நல்லா கூலாக அரைச்சி வெங்காயத்தோடு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க, கீரைக்கு ரொம்ப உப்பு எடுக்காது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் நல்லா கூலாக அரைச்சி வச்சுருக்க பாலக்கீரையை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். மிக்சி ஜாரையும் கழுவி அந்த கீரையை வேஸ்ட் பண்ணாமல் இதில் சேர்த்துருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடும். கொதி வரவும் நம்ம பன்னீரை வந்து எவ்வளோ அளவு வேணுமோ அதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க உங்களுக்கு தேவையான சைஸில். அதையும் இதில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிறுத்தீயில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும். நீங்கள் கீரையை சேர்த்ததுலேருந்தே அடுப்பை சிறுத்தீயில் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட பாலக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி பூரிக்கு நல்லா சரியான காம்பினேஷன். இது ரெண்டுத்துக்கு தான் ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நல்ல சத்துக்கள் நிறைந்த இந்த பாலக் பன்னீரை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த லிங்க்கை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வரைக்கும் ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.